அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் பதிமூணு சந்தை மற்றும் சந்தையிடுகையாளர் அந்த லெசனில் பகுதி ரெண்டு பார்க்க போகிறோம். சரியா? இதுக்கு ஏற்கனவே பகுதி ஒன்று நம்ம பார்த்துட்டோம், வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகுதி ரெண்டு. ஓகே, அதில் சந்தையின் வகைகள். ஓகே, சந்தையின் வகையில் ஆல்ரெடி பகுதி புவியியல் அடிப்படையில் எப்படி சொல்லி பார்த்தோம். போன வீடியோவில் நான் அதை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதோடைய செகண்டு வகைகள், இரண்டாவது வகைகள் பண்டங்கள் அல்லது பொருட்களின் அடிப்படையில். Okay, on the basis of commodity or goods, அந்த வகையில் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏ பாயிண்ட் பாருங்கள், பண்டக சந்தை. ஓகே, அதை எப்படி சொல்கிறோம், கமாடிட்டி மார்க்கெட்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். ஓகே, பண்டக சந்தைனா என்ன சொல்லி பாருங்கள். இத்தகைய சந்தையில் உற்பத்தி பொருட்கள் அல்லது நுகர்வுப் பொருட்கள் போன்றவை வாங்குதல் மற்றும் விற்பனை நடவடிக்கைகளில் மேற்கொள்ளப்படுகிறது. என்ன செய்கிறாங்க, அந்த சந்தையில் வந்துட்டு உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை என்ன பண்ணுறாங்கன்னா வாங்குதல் மற்றும் விற்பனை செய்கிறது. ஓகே, வாங்கவும் செய்கிறாங்க, விற்கவும் செய்யக்கூடிய ச செய்யக்கூடிய நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, இந்த சந்தையில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இத்தகைய சந்தை கீழ்கண்டவாறு பகுக்கப்படுகிறது. ஓகே, என்ன பண்ணீங்கன்னா இந்த பண்டக சந்தையை வந்து எப்படியெல்லாம் பகுப்ப வ வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு உற்பத்தி பொருள் மற்றும் சந்தை. சரி, உற்பத்தி பொருள் மாற்று சந்தை அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கன்னா, இங்கிலீஷில் ப்ரொடியூஸ்டு எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட். உற்பத்தி செஞ்ச பொருட்களை எப்படி மாற்று செய்கிறாங்க, ஒரு நபர்கிட்ட இன்னொரு நபருக்கு எப்படி மாற்றம் செய்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு இத்தகைய சந்தையானது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அடைந்த தொழில் மையத்திலோ அல்லது நகரத்திலோ மேற்கொள்ளப்படுகிறது. என்ன பண்ண, இந்த சந்தை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நகரத்திலேயோ இல்லை தொழிலோட மையப்பகுதி சொல்கிறாங்கல்ல, ஒரு சென்ட்ரல் ஏரியா, அந்த ஏரியாவில் என்ன பண்ணுறாங்க, இந்த பொருட்களை வந்துட்டு விற்பனை செய்கிறாங்க. ஓகே, விற்கவோ வாங்கவோ செய்கிறாங்க. ஓகே, வாங்குவோர் மற்றும் விற்போர் இடையே ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாடுகள் வகுத்து கொள்ளப்படுகிறது. சரியா? விற்பவர் வாங்க என்ன பண்ணுறாங்கன்னா குறிப்பிட்ட கட்டுப்பாடுகள்னால் விதிமுறைகள் வகுத்துக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டாக கான்பூரில் உள்ள கோதுமை மற்றும் சந்தை, கோதுமை மாற்று சந்தை மற்றும் மும்பையில் உள்ள பருத்தி மாற்று சந்தை. ஓகே, இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது ரெண்டாவது தயாரிப்பு பொருள் மாற்று சந்தை, மேனுஃபேக்சரிங் குட்ஸ் மார்க்கெட். ஓகேவா? இந்த இடத்துல எக்ஸ்சேஞ்ச் வரணும், மேனுஃபேக்சர்டு குட்ஸு எக்ஸ்சேஞ்சு மார்க்கெட்டுன்னு வரணும். சரியா? அது மிஸ் ஆகிருக்குது.
ஓகே, இப்போ தயாரிப்பு பொருள் மாற்று சந்தைன்னா என்ன சொல்லி பாருங்கள். தொழிற்சாலை சார்ந்த உற்பத்தி பொருட்கள் இவ்வகை சந்தையில் மேற்கொள்ளப்படுகிறது. ஓகே, தொழிற்சாலையில் உற்பத்தி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பொருட்கள் என்ன பண்ணுறாங்க, இதை வந்துட்டு மாற்று மாற்று செய்யக்கூடிய நடவடிக்கை வந்து ஈடுபடுறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா தோல் இயந்திர சாதன பொருட்கள். ஓகே, தோல் பொருட்கள் இருக்குல்ல, இந்த மாட்டுத்தோல், ஆட்டுத்தோல், இந்த கம்பளி செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொருட்கள்லாம் எல்லாம் பண்ணுறாங்க, இதில் மாற்றம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து கான்பூரில் உள்ள தோல் தோல் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி மற்றும் மும்பையில் உள்ள சிறு அளவிலான பொருட்கள் மாற்று சந்தை இதற்கு உதாரணமாக கூறலாம். ஓகே, கான்பூர் அங்கே இருக்கக்கூடிய தோல் சார்ந்த உற்பத்தி தொழிற்சாலை இருக்குல்ல, அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்காட்டாக வந்து சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? இதில் நீங்கள் என்னென்ன, அது எப்படின்னா ஹெட்டிங்கை படிச்சுக்கோங்க. ஹெட்டிங் ரிலேட்டடாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொந்த ஓனாக கதையாக எழுதுகிற மாதிரியே படிச்சுக்கோங்க. மர்க்கப் பண்ண பண்ணாதீங்க. மர்க்கப் பண்ணால் இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு மறந்துடுவீங்க. சரியா? ஸோ ஹெட்டிங்கை படிச்சுட்டு ஹெட்டிங் ரிலேட்டடாக என்ன பண்ணுங்கள், நீங்கள் கதையாக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஓகேப்பா? அடுத்து மூணாவது தூய உலோக அல்லது பொன் சந்தை. ஓகே, பூலியன் மார்க்கெட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தூய உலோக சந்தை அல்லது பொன் சந்தைன்னு சொல்லி இன்னொரு பேர் இருக்குது இங்கிலீஷில், பூலியன் மார்க்கெட். ஓகே, அப்புறம் என்ன சொல்லி பாருங்கள். இத்தகைய சந்தையானது தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்குதல் மற்றும் விற்பனை செய்வதை குறிக்கிறது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணுறாங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வந்து என்ன பண்ணுறாங்க, வாங்குறது விற்கக்கூடிய செயல்பாடுகளை செய்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் மும்பை, கொல்கத்தா, கான்பூர் மற்றும் பிற இடங்களில் செயல்படும் சந்தையை இதற்கு உதாரணமாக சொல்லப்படுகிறது. ஓகே, மும்பை, கல்கட்டா சொல்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்துட்டு அந்த சந்தைக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. ஓகேவா? அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூலதன சந்தை. ஓகே, மூலதன சந்தை கேபிட்டல் மார்க்கெட். ஆல்ரெடி இதை பற்றி நீங்கள் என்ன படிப்பீங்க, அஞ்சாவது லெசன் படிச்சிருப்பீங்க. Capital market is a long term market. மூலதன சந்தை என்பது நீண்ட கால சந்தை. இதில் நீண்ட கால நிதி பத்திரங்கள், நிதி கோரல்கள் என்ன பண்ணுறாங்க, அதை வந்துட்டு செஞ்சிட்ருக்குறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா பங்கு, கடனீட்டு பத்திரம் வந்து எடுத்துக்காட்டாக பார்த்தோம் மூணாவது லெசனில். ஓகே, மூலதன சந்தை அப்படிங்கிற லெசனில். ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இன்றைய கால சூழ்நிலையில் ஒவ்வொரு நிலை நிலையிலும் நிதியின் தேவை அதிகரித்து வருகிறது. இத்தகைய தேவையை மூலதன சந்தை அவ்வப்போது நிவர்த்தி செய்கிறது. இத்தகைய மூலதன சந்தையை மூன்று வகையாக பிரிக்கலாம். என்ன பண்ணுறாங்க, மூலதன சந்தையை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒவ்வொரு கம்பெனிக்கு என்ன இருக்குது, அந்த நிதி தேவைகளானது அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு தான் இருக்குது. சரியா? ஸோ நிதி கோரல்களில் எப்படி அது வகையில் வந்து பிரிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு பணச்ச பணச்சந்தை, மணி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இத்தகைய சந்தையில் குறுகிய கால பத்திரங்கள் பரிமாற்றம் செய்யப்படுகிறது. அந்த மணிக்கு இது வந்து ஆறாவது லெசன் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பணச்சந்தைன்னு சொல்லிகிட்டு இருக்கும். அது என்னென்ன டீல் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அங்கே பணச்சந்தையில் கருவூல ரசீதுகள், வணிகத்தாள்கள் இதெல்லாம் என்ன பண்ணுவோம், கையாளுவாங்க. சரி, நம்ம அதிலே பார்த்துருப்போம் கருவூல ரசீதுன்னா என்ன, வணிகத்தாள்கள்னால் என்ன சொல்லிப்பட்டு பண சந்தையிலேயும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். அதே தான் இங்கேயும். சரிங்களா? பண சந்தை என்ன பண்ணுறாங்க, ஒரு குறுகிய கால நிதி பத்திரங்களை கையாளக்கூடிய ஒரு சந்தையானது பணச்சந்தை. ஓகே, இதில் வியாபார நிர்வாக வங்கிகள், நிதி நிறுவனங்கள் தேவையான குறுகிய கால பண தேவைகளை பூர்த்தி செய்யப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, வியாபாரத்துக்கும் நிதி நிறுவனத்துக்கு தேவையான குறுகிய கால நிதி தேவைகளை என்ன பண்ணுறாங்க, இந்த சந்தை மூலமாக தீர்த்து வச்சுக்கிறாங்க. சரியா? அடுத்து ரெண்டாவது அந்நிய செலவாணி சந்தை, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது ஒரு சர்வதேச சந்தையாகும். இந்த வகை சந்தையை சந்தைகள் அந்நிய நாட்டு பண அந்நிய நாட்டு நாணயங்களை வாங்கல் மற்றும் விற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகிறது. இது என்னது, இந்த சந்தையை வந்து என்ன பேர்லேயே இருக்குது, அந்நிய நாட்டு அந்நிய செலாவணி சந்தைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பல்வேறு விதமான நாடுகளுக்குள்ள நம்ம வியாபாரம் செய்கிறது மூலமாக, அதாவது கொடுக்கல் வாங்கல், ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறது மூலமாக கிடைக்கக்கூடிய நாணயங்கள் இருக்குல்ல, அந்த நாணயங்களை ஓகே வாங்கல் மற்றும் விற்றக்கூடிய நடவடிக்கை என்ன சொல்கிறோமா, இந்த பன்னாட்டு அது அல்லாது அந்நிய நாட்டு சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, இதுக்கு பன்னாட்டு சந்தைன்னு கூட சொல்லலாம். ஓகே, இத்தகைய இவ்வகை சந்தையானது ஏற்றுமதியாளர் மற்றும் இறக்குமதியாளர்கள் தங்கள் நாணயங்களை வெளிநாட்டு நாணயங்களாக மாற்றிக்கொள்வதற்கும் வழிவகை செய்கிறது. என்ன சொல்கிறாங்க, ஏற்று ஏற்றுமதி செய்யக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய அந்த ஏற்றுமதியாளர் இருப்பாங்கள்ல, இறக்குமதியாளர்கள், அவங்களுடைய நாணயங்களை மாற்று செய்கிறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய நிலைமையை வந்து என்னது குறிக்குது. சரிங்களா? அடுத்து பங்குச்சந்தை, stock market or share market சொல்லுவோம்ல, அதான் இங்கிலீஷில் இதுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டும் சொல்லலாம் அல்லது ஷேர் மார்க்கெட்டுன்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இவ்வகை சந்தையில் பங்குகள் மற்றும் கடன் பத்திரங்கள் போன்றவற்றை வாங்கல் மற்றும் விற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகிறது. என்ன செய்கிறாங்க சந்தையில்? பங்குகள் மற்றும் கடனீட்டு பத்திரத்தை வாங்கும் வாங்குதல் மற்றும் விற்றக்கூடிய நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, இதில் செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மேலும் இத்தகைய பாதுகாப்பு சந்தை எனவும் அழைக்கப்படுகிறது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பாதுகாப்பு சந்தைன்னு சொல்லி அழைக்கிறாங்கன்ற பண்ணிக்கோங்க. அடுத்து இவ்வகை சந்தைக்கு உதாரணம் மும்பை பங்கு சந்தை, கொல்கத்தா பங்கு சந்தை மற்றும் சென்னை பங்கு சந்தைன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. சரியா? இதில் பங்கு சந்தையில் பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு, மெயினாக சொல்கிறது ரெண்டு தான்ப்பா. சரியா?
ஒன்று தேசிய பங்குச்சந்தை, ஒன்று முங்கு மும்பை பங்குச்சந்தை. ஓகே, தேசிய பங்கு சந்தையோட குறியீட்டு எண் நிப்டி. மும்பை ச குறியீட்டு பங்கு ச மும்பை பங்கு சந்தையுடைய குறியீட்டு என்னதுன்னா சென்செக்ஸ்னு சொல்லி என்ன பண்ணுறோம், ரெண்டு தான் சொல்லுவோம். சரியா? ஆனால் இதோடைய பிரான்ச்சு தான் இந்த டெ- கொல்கத்தா, சென்னை, சரியா, இந்த மாதிரி நகரங்களில் தொடங்கியிருக்கிறாங்க. சரியா? கிளைகள், பிரான்ச்சுன்னு தமிழில் கிளைகள். ஓகே, அடுத்து பொருளாதாரத்தின் அடிப்படையில் எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள் சந்தையில். On the basis of economics. Okay, அதில் முறையான சந்தை, இந்த பொருளாதாரத்தின் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. இது ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஓகே, முறையான அல்லது செம்மையான சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன ப- சொல்லி எப்படின்னா என்னன்னு சொல்லி பாருங்கள். இவ்வகை சந்தையில் ஒரே இயல்பான தன்மையை கொண்ட பண்டங்கள் மற்றும் பணிகளை ஒரே விதமான விலையில் அடிப்படை கையாளப்படுகிறது. என்ன சொல்கிறாங்க இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா பொருட்களுடைய விலைகள் இருக்குல்ல, பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய விலைகள் ஒரே விதமான விலைகள் என்ன பண்ணுறாங்க, கையாளுறாங்க. ஓகே, ஒரு பொருளோட விலையில எந்த சந்தையில் போய் வாங்கினாலும் எப்படி இருக்கிறாங்க, ஒரே மாதிரியான விலைகள் தான் எங்கே இருக்காங்க வந்து கையாளப்படுகிறது. சரிங்களா? அடுத்து இந்த சந்தையில் கீழ்காணும் நிபந்தனைகள் கொண்டுள்ளது. ஏன்னா இந்த இந்த சந்தையில் என்னென்ன நிபந்தனைகள்லாம் கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒன்று, அதிக எண்ணிக்கை உள்ள வாங்குவோர் மற்றும் விற்போரை கொண்டுள்ளது. என்ன பண்ணுவாங்க, அதிகமான வாங்குவோர் இருப்பாங்க, விற்போரும் இருப்பாங்க. சரிங்களா? இரண்டாவது, பொருட்களின் விலை சந்தை முழுவதும் ஒரே சீராக இருத்தல். ஒரு பொருளோட விலை எப்படி இருக்குது, சந்தையில் சீராக இருக்குது, சமமாக இருக்குது. ஒரு இப்போ இப்போ கத்தரிக்காய் வாங்க போகிற அந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா அந்த சந்தையில் எப்படி இருக்கும், எல்லா வியாபாரிட்டையும் ஒரே மாதிரியான விலைகள் தான் இருக்கும். ஓகே, தரங்கள் வச்சு எந்தெந்த வாங்கிக்கிறோம்னு நினைக்கிற அது உன்னுடைய விருப்பம். ஓகே, உன்னுடைய தேர்வுகளுக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து மூணாவது, வாங்குவோர் மற்றும் விற்போர் சந்தையை பற்றி தெளிவாக அறிந்திருத்தல். ஓகே, வாங்குறவங்க மற்றும் விற்போர் இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, சந்தையை பற்றி தெளிவான விவரங்களை பற்றி நம்ம தெளிவாக அறிஞ்சிருப்பாங்க. ஓகே, ஒரு பொருளை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லா விதமான ஏ டு இஜெட் என்ன பண்ணுவாங்க, அந்த பொருளை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து வாங்க மற்றும் விற்கக்கூடிய செயல்முறையில் ஈடுபடுவாங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது, பொருட்கள் தங்குதடையின்றி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதாக வழிவகை செய்கிறது. என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு போகிறதுக்கு தங்குதடையின்றி என்ன பண்ணுறாங்க, இது வந்து போய் சேர்றதுக்கு வழிவகை செய்கிறாங்க. ஓகேவா? அடுத்து முறையற்ற அல்லது செம்மையற்ற சந்தை. ஓகே, இம்பர்ஃபெக்ட் மார்க்கெட் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். இவ்வகை சந்தை பல்வகை பொருட்கள் மற்றும் பல்வேறு விலைகளை கொண்டுள்ளது. ஒரே தன்மை மற்றும் விலை கொண்ட பொருட்கள் இச்சந்தையில் மேற்கொள்ள மாட்டாது. என்ன பண்ணுறாங்க, சந்தையில் வந்து இந்த சந்தையில் வந்துட்டு நிறைய விதமான பொருட்கள் இருக்கும். அந்த பொருட்கள் விட எப்படி இருப்பாங்க, இந்த வியாபாரிகள் அவங்களுடைய இஷ்டத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களோட விலையை வந்து தீர்மானம் பண்ணிக்கிறாங்க. தீர்மானிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா விற்பனை செய்வாங்க. இதில் ஒரே மாதிரி விதமான பொருட்களை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, விற்பனை செய்ய மாட்டாங்க. ஓகே, கீழ்கண்ட செயல்பாடுகளில் அடிப்படை இத்தகைய சந்தையை செயல்படுகிறது. ஓகே, அது என்னென்ன செயல்பாடுகள்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு, பொருட்கள் ஒத்த தன்மை இன்மை. ஒத்த தன்மைனா ஒரே மாதிரியாக இல்லாமல் இருக்கிறது. சரியா? அதுக்கப்புறம் இரண்டாவது, விலையில் ஏற்றத்தாழ்வு. விலையில் என்ன இருக்கும், அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வானது என்னது இருக்குது. மூன்றாவது, தகவல் தொடர்பில் குறை குறை குறைபாடு. ஓகே, ஒரு நபர்கிட்டருந்து மற்றொரு நபருக்கு தகவல் தொடர்பு சொல்லுவாங்க, அதில் என்ன இருக்குது, குறைபாடுகள் வந்து ஏற்படுது. ஓகேவா? நாலாவது, ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு பொருட்களை கொண்டு செல்வதில் உள்ள தடைகள். ஓகே, பொருட்களை ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு மாற்றம் செய்கிறோம்ல, அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, தடைகளானது ஏற்படுது. சரிங்களா? அடுத்து நாலாவது, நடவடிக்கைகளின் அடிப்படையில் எப்படி சந்தையை பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். On the basis of transaction. Okay, அதில் ஆனால் களச்சந்தை spot market. Okay, spot மார்க்கெட்னு சொல்லி பாருங்கள். இதில் பொருட்களுக்கான விற்பனை நடவடிக்கைகள் முடிந்தவுடனே அதன் அந்த அதே நேரத்தில் அப்பொருளை விநியோகம் செய்வது மட்டுமின்றி உடன் உரிமையை மாற்றமும் செயல்படுகிறது. அதாவது எப்படின்னா சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த ஸ்பாட் மார்க்கெட் களச்சந்தையில் ஒரு பொருட்களை விற்பனை செய்யணும்னு வச்சுக்கோங்க. விற்பனை செஞ்ச உடனே அந்த பொருளுக்கு உண்டான உரிமை என்ன பண்ணுது, ஒரு நபர்கிட்டருந்து மற்றொரு நபருக்கு மாறிடுது. அந்த சந்தையை தான் நம்ம என்ன சொல்கிறோம், களச்சந்தை அப்படி சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆவன்னா எதிர்கால சந்தை. ஓகே, ஃப்யூச்சர் மார்க்கெட் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். இத்தகைய சந்தையில் பொருட்கள் விநியோகம் செய்த பிறகு அதற்கான தொகை எதிர்வரும் காலங்களில் வழங்குவதாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையில் நடைபெறும் சந்தை எதிர்கால சந்தையாகும். இந்த சந்தை எப்படின்னா ஒரு பொருளுடைய விற்கிற வாங்கக்கூடிய நடவடிக்கை எப்படின்னா எதிர்காலம் சார்ந்ததாக இருக்கும். சரியா? ஒரு ஒப்பந்தம் மாதிரி என்ன பண்ணிப்பாங்க, போட்டுருவாங்க. இந்த சந்தையை என்ன பண்ணுறாங்க, ஒரு எதிர்காலத்தில் உனக்கு சந்தைக்கு உண்டான பொருட்களை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுற ஒப்பந்தம் போட்டு அது ரீதியாக செய்யக்கூடிய செய்யக்கூடிய நடவடிக்கை என்னது, இந்த எதிர்கால சந்தை. சரிங்களா? அடுத்து அஞ்சாவது, ஒழுங்குமுறை அடிப்படையில் சந்தையை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்கள். On the basis of regulation. Okay, அதில் ஆனால் ஒழுங்குமுறை சந்தை ரெகுலேட்டட் மார்க்கெட். ஓகே, அரசின் சட்டம் மற்றும் விதிகளுக்கு உட்பட்டு சந்தை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இதன் செயல்பாடுகள் அனைத்தும் சட்டமுறைப்படி கட்டுப்படுத்தப்படுகிறது. உதாரணமாக மும்பை, கொல்கத்தா மற்றும் சென்னை பங்கு சந்தைகள். இது என்ன அர்த்தம்னா, அரசாங்கமானது ஒரு சட்டங்க ஒரு சட்டங்களை நிறைவேற்றி அந்த சட்ட ரீதியாக என்ன பண்ணுறாங்க, இந்த சந்தைகளை செயல்பட்டுட்டு வர்றாங்க, செயல்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஓகேவா? அது மத்திய அரசாங்கம் பாராளுமன்றத்திலேயோ இல்லை மாநில அரசாங்கமானது சட்டமன்றத்தை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சட்டங்கள் இயற்றி அதன் மூலம் என்ன பண்ணுறாங்கன்னா சந்தைகளை வந்துட்டு நிறைவேற்றிட்டு வர்றாங்க. சரிங்களா? அடுத்து ஒழுங்குமுறையற்ற சந்தை, ஓகே, அன்ரெகுலேட்டட் மார்க்கெட் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்க. இவ்வகை சந்தையானது அரசின் சட்ட விதிகளால் கட்டுப்படுத்துவது அல்ல. சந்தையின் செயல்பாடுகள் பொருட்களின் தேவை மற்றும் அளிப்பின் அடிப்படையில் நிகழ்கிறது. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த சந்தை என்ன கிடையாது, அரசாங்கத்தோட எந்தவித அந்த சட்டங்களால் கட்டுப்படுத்துறது கிடையாது. இந்த சட்டம் எதன் மூலமாக கட்டுப்படுத்துகிறாங்கன்னா அந்த சந்தையில் இருக்கக்கூடிய தேவைகள் மற்றும் அளிப்பின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இதை கட்டுப்படுத்துகிறாங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா தேவை மற்றும் அளிப்பின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, விலை நிர்ணயம் வந்து செய்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு, காலத்தின் அடிப்படையில் எப்படி இப்போ சந்தையை வந்து பிரிக்கிறாங்க, on the basis of time. அதில் ஆனால் மிக குறுகிய கால சந்தை, வெரி ஷார்ட் பீரியட் மார்க்கெட் இங்கிலீஷில். ஓகேவா? இவ்வகை சந்தையில் மிக குறுகிய காலத்தில் பயன்படுத்தத்தக்க பொருட்கள் மட்டுமே கையாளப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க இந்த இதில் சந்தையில் பார்த்தீங்கன்னா மிக குறுகிய காலத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா பால், முட்டை, காய்கறிகள் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. இத்தகைய சந்தையானது கிராமப்புறங்களில் இன்றளவும் நடைபெறுகிறது. மேலும் தேவையின் அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஓகே, அதாவது மிக குறுகிய கால சந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா குறுகிய காலத்திலேயே எளிதில் அழுகக்கூடிய பொருட்களை என்ன பண்ணுறாங்க, இதை வந்துட்டு விற்பனை வந்து செய்கிறாங்க. சரியாப்பா? ஆவண்ணா குறுகிய கால சந்தை, ஷார்ட் பீரியட் மார்க்கெட் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்க. இத்தகைய சந்தையில் ஒரு சில பொருட்கள் இச்சந்தை தேவையின் சமாளிப்பதற்கு அளிப்பின் அளவு நடி சரி செய்யப்படுகிறது. தேவை அளிப்பை விட அதிகமானது. மேலும் இவ்வகை சந்தையானது வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ செயல்படும். என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குறுகிய கால சந்தை அப்படிங்கிறது என்ன பண்ணால் ஷார்ட் பீரியட் மார்க்கெட்டுங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பொருட்கள் தேவை ஏற்படும் பார்த்தீங்களா, தேவை ஏற்படும் பொழுது என்ன பண்ணுவாங்க, அந்த சந்தை வந்துட்டு நடைபெறும். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்களே, வாரத்திற்கோ மாதத்திற்கோ ஒரு முறை என்ன பண்ணுவாங்க, அந்த சந்தையானது நடைபெறும். சரிங்களா? அடுத்தது ஈனாம் நீண்ட கால சந்தை, லாங் பீரியட் மார்க்கெட். ஓகே, அதுக்கு எடுத்துக்க அது என்னென்னு சொல்லி பாருங்கள். நீடித்து உழைக்கக்கூடிய பொருட்களை கையாளத்தக்க வகையில் உள்ள சந்தையை இது குறிக்கிறது. இத்தகைய சந்தையில் நீண்ட காலத்திற்கு பயன்படு பயன்படுத்த ஏதுவாக உள்ள நுகர்வோர் பொருட்கள் மற்றும் சேவைகள் மற்றும் மட்டுமே சந்தையில் செயல்படுகிறது. என்ன பண்ணுறாங்கன்னா அது நீண்ட காலத்துக்கு உழைக்கக்கூடிய பொருட்கள், ஓகே, அந்த மாதிரியான பொருட்கள் என்ன பண்ணுவாங்க, இதில் வந்துட்டு கையாளுவாங்க. சரிங்களா? அது வந்து என்ன பண்ணுவாங்க, விற்பனை கூடிய செய்யக்கூடிய நடைமுறையில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஈடுபடுவாங்க. ஓகே, அடுத்தது ஏழாவது தொழில் அளவின் அடிப்படையில், on the basis of volume of business. Okay, தொழில் செய்வாங்கள்ல, அதன் அடிப்படையில் எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு மொத்த விற்பனை சந்தை, ஹோல்சேல் மார்க்கெட். ஓகே, அது அப்படி இந்த இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா பொருட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பொருட்களையும் மொத்த மொத்தமாக என்ன பண்ணுவாங்க, விற்பனை செய்வாங்க. ஓகே, தியரிட்டிக்கல் பார்ட் பாருங்கள். இவ்வேகான சந்தையில் விற்பனையாளரிடமிருந்து நேரடியாக பொருட்களை மொத்தமாக கொள்முதல் செய்து சில்லறை விற்பனையாளரிடமிருந்து மொத்தமாக விற்பனை செய்வதே மொத்த விற்பனையாளர் விற்பனை சந்தை எனப்படும். இது என்ன சொல்கிறாங்க, இந்த சந்தையில் வந்துட்டு பொருளை உற்பத்தி செய்வாங்கள்ல, அந்த உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தியாளர் என்ன பண்ணுறாங்கன்னா நேரடியாக பொருட்களை மொத்தமாக வாங்கி சில்லறை வியாபாரிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, விற்பனை செய்வாங்க. ஓகே, அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், மொத்த விற்பனை சந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து இரண்டாவது சில்லறை விற்பனை சந்தை, ரீட்டைல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி பாருங்கள். மொத்த விற்பனையாளரிடமிருந்து மொத்தமாக பொருட்களை கொள்முதல் செய்து அவற்றை நுகர்வோர் மற்றும் வாடிக்கையாளருக்கு நேரடியாக சிறு சிறு அளவில் தேவைக்கு ஏற்ப விற்பனை செய்யப்படுகிறது. என்ன பண்ணுறாங்கன்னா சில்லறை விற்பனை சந்தை அப்படிங்கிற என்ன சொ- என்ன சொல்கிறதுனா மொத்த வியாபாரத்துலேருந்து வாங்கி சில்லறை அந்த நுகர்வோர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, தேவைக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, சிறு சிறு பகுதிகளாக வந்து என்ன பண்ணுறாங்க, விற்பனை செஞ்சு அதில் என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட அளவு லாபத்தை வச்சு விற்பனை செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது முக்கியத்துவத்தின் அடிப்படையில் எப்படி சந்தைகள் வந்து பிரிக்கிறாங்க. Okay, on the basis of important. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதன்மை சந்தை, பிரைமரி மார்க்கெட். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வேளாண்மை விளைபொருட்கள் மட்டுமே இத்தகைய சந்தையில் வாங்குவது மற்றும் விற்பனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகிறது. ஓகே, இது வியாபாரம், அதாவது வியா- வேளாண்மை சம்மந்தப்பட்ட இருக்குல்ல, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ப்ராடக்ட். ஓகே, அந்த பொருட்களை என்ன பண்ணுறாங்க, இதை வந்துட்டு விற்பனை செய்கிறாங்க வேளாண் விளைபொருட்கள். மேலும் வேளாண் விளைபொருட்கள் மொத்த விற்பனையாளர் மற்றும் நுகர்வோர்களுக்கு நேரடியாக வியா- விற்பனை செய்யப்படுகிறது. இத்தகைய சந்தைகள் பெரும்பாலும் கிராமப்புறங்களில் மட்டுமே நடைபெறுகிறது. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த முதன்மை சந்தைங்கிறது எங்கே நடைபெறுது, கிராமப்புறத்தில் நடைபெறுது. ஓகே, வேளாண் விளைபொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து விற்பனை செய்வாங்க. ஓகே, அடுத்து ஆவணா பாயிண்ட்டு, இரண்டாம் நிலை சந்தை, செகண்டரி மார்க்கெட். ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். இவ்வகை சந்தையில் முற்றுப்பெறாத தயாரிப்பு பொருட்களை மட்டுமே சந்தையிடுகை செய்யப்படுகிறது. முடிவுற்ற பொருட்கள் வாங்குவது மற்றும் விற்பனை செய்வது அல்ல. மேலும் இவ்வகை சந்தையில் மற்ற சந்தையிலிருந்து பொருட்கள் வந்து சேருவதோடு மட்டுமின்றி பொருட்கள் பரிமாற்றம் பொதுவாக மொத்த விற்பனையாளர் மற்றும் சில்லறை விற்பனையாளர் மத்தியில் மேற்கொள்ளப்படுகிறது. அது என்னத்தனா இரண்டாம் சந்தைங்கிறது என்னென்னா முடிவற்ற பொருட்களை முடிவற்ற முடிவற்றாத பொருட்கள், அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பொருளை வாங்கி ஓகே மறுபடியும் உற்பத்தி செய்யக்கூடிய நோக்கத்தில் விற்பனை செய்யக்கூடிய சந்தை தான் என்னது, இந்த இரண்டாம் நிலை சந்தை. ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கார் பார்ட்ஸ் எல்லாம் இதுக்கு பொருந்தும். ஓகே, இப்போ கார் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதோடைய wheel, okay, tyre, brake, on bar, okay, அப்புறம் பேட்ரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்க, உற்பத்தி பண்ணி அதை விற்பனை செய்வாங்க. ஓகே, அதெல்லாம் வாங்கி ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணக்கூடிய இடம் தான் என்னது, இந்த டாட்டா, அப்புறம் மாருதி சுசுக்கி இப்படிலாம் சொல்கிறது என்னென்னா அவங்களாம் யார்? அசம்பிள் பண்ணுறவங்க. அது எல்லாமே என்ன பண்ணுவாங்க? மொத்தமாக வாங்கி அசம்பிள் பண்ணி அவங்களுடைய ஓன் நேம் வச்சு என்ன பண்ணுறாங்க? இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி அந்த ஒரு முடிவற்ற பொருட்கள், அதாவது பகுதியாக முடிவற்றக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய இடம் தான் என்னது? இந்த இரண்டாம் நிலை சந்தை. சரிங்களா? அடுத்து ஈனா இறுதிநிலை சந்தை. Okay, terminal marketing. Okay, market அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். இத்தகைய சந்தையில் முடிவுற்ற பொருட்கள் மட்டுமே சந்தையிடுகை செய்யப்படுகிறது. மேலும் நுகர்வோரின் இறுதிநிலை பயன்பாட்டின் தேவைக்கு மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது. இது என்ன பண்ணுறேன்னா நுகர்வோருடைய இறுதிநிலை தேவைக்காக மட்டுமே என்ன பண்ணுறாங்க? இந்த சந்தை வந்துட்டு செயல்படுது. ஓகே, உற்பத்தி செஞ்ச பொருட்கள் யார்கிட்ட போய் சேருது? இறுதிநிலை நுகர்வோருக்கு போய் சேருது. ஓகே, அதை அவங்களுடைய நோக்கங்களாக வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you for வாட்சிங். Thank you so much.